வணக்கம். PGTRB, TET, police exam, SI exam இது போன்ற அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், ஆல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு அப்படிங்கிறது கட்டாயமாக கொண்டு வந்துட்டாங்க. கட்டாய தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு அதுக்கு பேர். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே நம்ம பல காணொளிகள் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நம்ம அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். காணொலியை முழுசாக பாருங்கள். பெரும்பாலும் 10ஆம் வகுப்புலேருந்து தான் இந்த வினாக்களை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அப்படி தான் எடுத்துருக்குறாங்க. அதனால் காணொலியை முழுசாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பகுதியில் வரக்கூடிய வினாக்கள் உங்கள் தேர்வுக்கு வரக்கூடியதாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் படித்ததை நினைவு பார்க்குறதுக்கு, திருப்பி பார்க்குறதுக்கு இந்த காணொளி ஒரு பயனுள்ளதாக இருக்கலாம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் சொன்னவர் யாருன்னா மகாகவி பாரதி அவர்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் சொன்னவர் மகாகவி பாரதி. இதை கூட வினாக்களாக கேட்கலாம். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ள என்று சொன்னவர் கால்டுவெல் அவர்கள். அவருடைய சிறப்பான நூல் திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூல் சிறப்பாக வந்திருக்கிறது.